அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் போராட்ட கட்சி என்னுடைய பொழப்பு என்னன்னு என்ன கேட்டால் போராட்டம் தான் என் பொழப்பு அதுக்கு அவர் அது மகிழ்ச்சி எவ்வளோ மகிழ்ச்சியாக சொல்கிற மாறுங்க போராட்டம் தான் ஏன் வழைப்புன்னு சொல்லும்போது எவ்வளோ மகிழ்ச்சி தெரியுது இல்லை தெரியல அவருக்கு அதனால் அங்கே என்ன நடந்தது ஏன் டெல்லி உயர் நீதிமன்றத்துக்கு போகணும் எப்படி அந்த என்ன பேசப்பட்டது சாதகமாக எப்படி தீர்ப்பு வந்தது தீர்ப்பு அதில் எப்படி பாட்டாளி மகன் கட்சி வெற்றி பெற்றது அந்த அந்த வழக்கில் என்பதை பற்றி இப்பொழுது ஓய்வு பெற்ற நீதியரசர் ஆர்வலாவர்கள் உங்களுக்கு எழுத சொல்வார்கள் டெல்லி உயர் நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்த வழக்கு இதுவரை தேர்தல் ஆணையத்தை தேர்தல் ஆணையத்தின் பேரில் இந்தியாவில் கட்சிகளும் நான் சொல்லுவது இந்தியாவிலேயே இந்தியாவில் எந்த கட்சிகளும் தொடுக்க முன்வரவில்லை ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த வழக்கை கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டு அந்த வழக்கிலே ஒரு அருமையான தீர்ப்பை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதில் குறிப்பாக தலைவராக இருக்கின்ற எனக்கு நிருணராக இருக்கின்ற தலைவராகவும் இருக்கின்ற எனக்கு கிடைத்திருக்கிற இந்த மகிழ்ச்சியான வேலையில் உங்களோடு அந்த தீர்ப்பை பற்றி அதனுடைய சாராம்சத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஏனென்றால் நீங்கள் ஊடக நண்பர்கள் அந்த காலத்திலிருந்து இன்று வரை தேர்ந்தெடுத்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எனக்கு ஆதரவாக இருந்து வருகின்ற நண்பர்கள் நண்பர்கள் கொள்ளலாம் என்று கூட போகலாம் அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தியை உள்ளது உள்ளபடியே அதோடு சாதகமாகவும் நல்ல விளை நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள் எலெக்ஷன் கமிஷனர் சந்திக்கும் போதெல்லாம் நாங்கள் அஞ்சு தலைவர் ஒரு நாலஞ்சு ஒரு டீர்மன் அதன் தான் நாங்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் வாழ்த்து தொடுத்தோம் வாழ்க்கை தொடுக்கும்போது நாங்கள் தொடுத்தது தேர்தல் கமிஷனை எதிர்த்து ஆனால் அந்த தேவை இல்லாம அந்த ஒரு பொய்யா பேசலை பயன் நிறைய பொய்ய வச்சு ஒரு குழு கட்சி ஒன்று அவங்க அதில் ஆஜராக அது ஆஜராக கூடாது ஏதோ பரிதாக்கப்பட்ட அனுமதி கொடுத்துருக்க அனுமதி பெற அந்த அந்த அம்மைய அரசியல் ஆனால் நீங்கள் தொழுக்க முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு நாலு தீர்ப்பு முப்பத்தி நாலு பக்க தீர்ப்பை நீங்க லட்சம் படித்தாலும் எங்ககிட்ட இருக்குது பாப்பாலும் பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் நாங்கள் தான் கட்சி நாங்கள் தான் இடம் இதெல்லாம் போய் சொல்கிறதே நமக்கு வெக்கமாக இருக்குது ஒன்றுக்கு ஆறாயிரம் கிராமம் போகணும் கால் கேட்டு அகும் தெரிஞ்சதாக தெரிஞ்சதெல்லாம் சொல்றதே வெக்கமாக இருக்குது ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் பொதுவாக எல்லா கட்சியில் இருக்கிற மக்கள் தலைவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற அனைத்து மக்களும் என் மேல வைக்கிற பாசம் பாசம் இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் பொறுத்த இருக்காரு அப்படின்னு பல பேர் சொல்ல அது என் காதேன் இப்படியெல்லாம் என் கட்சியை கொண்டு சொல்லும் வேலையில் கட்சியில் எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு பிள்ளை இது எப்படி இருக்காரு அதனால் வந்து நாங்கள் வழங்க கொடுப்போம் அது இது இதுவரை தர்த்தே இல்லை அதை தேர்தல் கமிஷனை எதிர்த்து ஒரு போராட்டம் செய்கிறது அது ஒரு டெல்லியில் அதாவது டெல்லி கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர்மா நானூறு பேர் நானூறு பேர் தமிழ்நாட்டிலிருந்தும் அங்கே டெல்லியிலிருந்தும் அங்கேருந்து தமிழர்களுக்கும் ஆக ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த போராட்டம் நடந்திருக்கு தீர்ப்பு இப்போ முப்பத்தினால பக்கம் தீர்ப்பு நமக்கு சாதகமான தீர்ப்புடைய முக்கியமான சாதாரண சொத்தை முன்னாள் நிதியரசர் ஆர்வலர்கள் கேட்ட ஆர்வலர்கள் உங்களுக்கு அழகாக குருக்கமாக தெளிவாக சொன்னார் தலைவர் டி கே மணியும் சதாசிவம் ஸ்ரீஎஸ் சதாசிவம்மாவும் அந்த செய்திகளை துருக்கமாக சொன்னார்கள் இப்பொழுது உங்கள்கிட்ட நான் சொல்ல வருவது என்னென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அது நான் உருவாக்கிய நிறுவனாகிய நான் அதை உருவாக்கிய நான் இது பேரை ஒருத்தர் அந்த பேரை சொல்றதற்கோ அந்த கொழியை பயன்படுத்துவதற்கோ உரிமை கிடையாது அது இப்போ தெளிவாக ஆயிட்டு இருக்கு அதனால் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் என்னுடைய பெரிய மகள் ஸ்ரீகாந்தி வீட்டிலையும் நான் சொல்லியிருக்கேன் எங்கேயும் சொல்லியிருக்கேன் என்ன சொல்லியிருக்க நீ வேணா ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கோ நீ வேணும்னா ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கோ இந்த இது வந்து என்னை சண்டை போட்டு கொடுக்கிற உறப்ப இந்த கட்சிக்கு என்ன சண்டோ நீ வேணா ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கோ என்ன ஒன்றும் நான் பேரை வச்சது பேர் பேரை சொல்கிறார் அந்த கட்சி பேரை அப்படின்னா உடனும் கெண்ட கெண்டலாக சொன்ன ஆக இப்பொழுது தமிழ்நாடு என்ன ஒரு ஆச்சரியமா பார்க்குறது எப்படின்னா அப்பறம் பிள்ளைக்கும் இப்படிப்பட்ட இது ஒரு பிரச்சனை வந்திருக்க கூடாது அவர் எந்த பதவிக்கும் போகாம நிறுவனராக தலைவராக கட்சியை வழிபடுத்தி வந்திருக்கிறார் இத்தனை வருஷமா நாற்பத்தி ஆறு வருஷமா ஏன் அவரு எப்படிப்பட்ட தலைவர் அவரு ராமதாஸ் அவரோட போய் ஏன் அசிங்கம் அவரை வர்ணிக்கிறது அவரை பற்றி கண்ணன் தேரியல காதல் தெரியல பேச்சுவாரில் படுத்த படைக்காக இருக்கா சொல்றது அதை விட பார்த்து கதை தருவது சொன்னான் ஐயா நீங்க சாப்பாடு சாப்பிட சாப்பிட எடுப்பேன் நேரம் சாப்பிட சொல்றது அவன் சாப்பிட்ட அவனுக்கு வாய்ஸ் போவாத அது அது என்னால் ஒரு இன்னொரு உயிரி போகிறது சரியாக இருக்காது இல்லை எது சொல்லணும் இந்த அளவுக்கு நல்லா இருக்குது இப்போ இங்கே எல்லாம் என்ன நடந்தாலும் என்ன பேச யார் வர போகிறாங்க ஓட்டுக்காக்கிற கருவி அந்த ஓட்டுக்காக்கிற கருவி நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம் ஆனால் இது வரைக்கும் அந்த சைபர் கிரைம் அதை பதில் சொல்லுது போலீஸில் சொன்னோம் போலீஸ் அது நல்லபடியாக கேட்டுக்கல இன்னொரு சொல்கிறதுக்கு அசிங்கமாக இருக்குது நாங்கள் ப்ரைவேட் ஏஜென்சி ஒரு பையனை போட்டோம் ப்ரைவேட் ஏஜென்சியை போட்டால் அவனே விலைக்கு வாங்கிட்டான் அவனே விலைக்க வாங்கிட்டான் இரண்டாம் ஆட்சியில் அவனை கேட்டால் அவன் மறைகிறான் அப்படி ஒரு மதிலே பார்க்குறான் ஆனால் இப்படியெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலில் அண்ட் டெவலப்மெண்ட் பார்ட்டி நான் நடத்த டெவலப்மெண்ட் பார்ட்டி கேரள வச்சு மாலை வச்சு போட போடக்கூடோம் தேசம் அண்ட் டெவலப்மெண்ட் பார்ட்டி எல்லாரும் பண்ணிக்கொட்டும் ஆசை பண்ணி கொடுத்தோம் என்ன என்னை பற்றி பேசுவதில் உனக்கு எந்த உரிமையே கிடையாது தெளிவாக சொல்லி சொல்ல தீர்ப்பு உயர்நீதிமன்ற தீர்ப்பு அந்த அம்மையார் சொன்ன தீர்ப்பு இளைய அரசியல் சொன்ன தீர்ப்பு மிக தெளிவா இருக்கு அதனால் இப்போ சொல்கிறேன் சொல்றேன் கட்சியாக ஆரம்பிச்சிடும் ஆமாம் நீ எப்படி ஒன்றும் நடந்துடும் என் பேர போடக்கூடாது என் போட்டோவும் போடக்கூடாது உங்க மூலயமா உறுதியாக சொல்றேன் அதை செய்யக்கூடாது எந்த உரிமையும் கிடையாது அதனால கூட இருந்தார்கள் இதை நீங்கள் தெளிவா மக்களுக்கு கொண்டு செல்லுங்க இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் தான் கேளுங்க நான் சொல்லுங்க இப்போ சென்னையில பாமக தலைவர் என்ற அடிப்படையில் போராட்டம் போவதாக எல்லா எதிர்க்கட்சியினருக்கும் அனுப்பி கொட்டிருக்க திமுக நீங்களாக எல்லாரும் ஒரு தவறு செய்துட்டு தொடர்ந்து தவறுகளே செய்திட்டு இருந்தோம் தொடர்ந்து தவறுகளை செய்திட்டு இருந்தோம் நானும் சொல்றேன் பாட்டாளி மக்கள் கல்விக்கும் வணக்கம் சம்பந்தம் கிடையாது சம்பந்தம் கிடையாது தீர்ப்பிலே இருக்கு அப்படித்தான் இருக்கு இல்லையா நாள் பக்கம் தீர்ப்பு அப்படி இருக்கு இனிமேல் என் பேரை என் படத்தை போடக்கூடாது என் பேரை சொல்லக்கூடாது எரிசலை போட்டுக்கலாமா போட்டுக்கோ ஆறு அன்பி போட்டுக்கோ ஏன்னா ஆறு போட்டுதான் ஆகணும் அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது அதனால் அதை ஒன்றும் போட்டுக்கோ ஆனா கட்சி நீ வேலை ஆரம்பிச்சுரும் அல்ல வேறு கட்சிகளில் சேர்ந்துடும் வேறு கட்சிகளில் இழைச்சிக்கோ இழைச்சிக்கோ அல்லது தனியாக ஆரம்பிச்சுட்டோ என்ன நடந்து இந்த நேரத்தில் ஒரு செய்தியை உறுதி சொல்கிறேன் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ பதவியேற்பு இதுக்கு முன்னால் பதவியேற்பு அந்த பதவியேற்புக்கு நான் போயிருந்தேன் நம்ம செயல் தலைவர் செயல் தலைவர் கௌரவ தலைவர் அவரும் வந்திருந்தார் நாங்கள் முடிஞ்சதை நம்ம முடிஞ்ச பிறகு விமானத்தில் போட்டு திரும்பத்துக்கு சென்னைக்கு திரும்பத்துக்கு வரும்போது காரில் வரும்போது அதை சொன்னா இல்லை அப்போ இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன் ஆறு வருஷத்துக்கு முன்னால் ஆறு வருஷத்துக்கு முன்னால் கயாரில் வரும்போது அப்போ இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா நீ வந்து என்ன அர்த்தம் கேட்டெல்லாம் சாத்துட்டு நல்லா இருக்கமாக சாத்துட்டு உள்ளவே அப்படின்னு சொன்ன அர்த்தம் அப்புறம் நான் சுமார் வருஷம் மாத்திர உட்கார்ற வரைக்கும் பேசவே இல்லை

ஆறு வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லணும்னா அது பிறகு நடந்தது என்னென்ன நடந்தது அவ்வளோ நடந்தது அதெல்லாம் உங்களெல்லாம் தெரியும் தெரியாதது சொல்ல தெரியாதது நிறைய இருக்குது சொல்லாதது நிறைய இருக்குது எல்லாத்தையும் சொல்ல முடியாது தான் அவங்கள்ட்ட சொல்லவும் கூடாது ஆக இப்படிப்பட்ட ஒரு ஒயே பேசாது இப்போ நாளும் பொய் பேசுகிறேன்